ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளின் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யாத்ராகமத்தின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 23வது வசனத்தின் முன்பகுதி. எனக்கு ஆராதனை செய்யும்படி என் குமாரனை அனுப்பிவிடு என்று கட்டளையிடுகிறேன். எகிப்து தேசத்தில் அடிமையாக இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்கும்படி கர்த்தர் மோசேயை பார்வோனிடம் அனுப்பி எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை அனுப்பிவிடு என்று சொல்லி அனுப்பினார். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன் என்று ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் இந்த வானத்தையும் பூமியையும் இதில் உள்ள அனைத்து உயிரினங்களையும் கனிதரும் மரங்களையும் நதிகளையும் சமுத்திரத்தையும் அனைத்தையும் நமக்காக படைத்தார். நம்மை படைத்தது நாம் தேவனை தொழுது சேவிப்பதற்காக, அவரோடு தொடர்பு கொள்வதற்காக, அவர் நம்முடைய வாழ்க்கையில முக்கிய அங்கம் வகிப்பதற்காக, தேவனுடைய விருப்பத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நிறைவேற்றுவதற்காக. நம்மை உண்டாக்கின தேவனை பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம் வாருங்கள் என்று சங்கீதத்தில் வாசிக்கிறோம். தேவனால் உண்டாக்கப்பட்டவைகள் அனைத்தும் தேவனை தொழுது கொள்ளுகிறது. இந்த உலகத்தில் தேவனால் படைக்கப்பட்ட அனைத்து பறவைகள், விலங்குகள், விருட்சங்கள், நதிகள், சமுத்திரம் அனைத்தும் கூட தேவனை தொழுது கொள்ளுகிறது. ஆனால் மனிதன் தன்னை படைத்த தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் நன்றியையும் செலுத்தாத போது அவர்களுடைய இருதயம் இருள் அடைந்து கேடான எண்ணங்கள் அவர்களுடைய உள்ளத்திலே உருவாகிறது. அடிமைத்தனத்திலிருந்த இஸ்ரவேல் ஜனங்களை முற்றிலுமாக பார்வோன் விடுவிக்க ஒப்புக்கொள்ளவில்லை. 10 வாதைகளுக்கு பிற்பாடு முதலில் ஆண்கள் மாத்திரம் போகச் சொன்னான். பின்பு மிருகங்களை அழைத்துச் செல்ல அனுமதிக்காமல் ஜனங்களை மாத்திரம் போகச் சொன்னான். முடிவில்தான் எல்லாரையும் போக அனுமதித்தான். பார்வோன் தன்னுடைய அடிமைத்தனத்திற்குள் இஸ்ரவேல் ஜனங்களை வைத்துக்கொண்டு அவர்கள் தேவனை தொழுது கொள்ள, குடும்பமாய் தேவனை சேவிக்க, தேவனுடைய விருப்பத்தை தங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றக்கூடாதபடிக்கு தடை பண்ணினான். அதே போல சத்ருவானவன் தேவனுடைய பிள்ளைகளை அடிமைத்தனத்தின் நுகத்துக்குள்ளே அவர்களை வைத்து கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதங்களை அனுபவிக்க விடாதபடி தடை செய்து அவர்களை சிறையிருப்புக்குள்ளே வைத்து அவர்களை முடக்கி தன் விருப்பப்படி செயல்பட முயற்சிக்கிறான். அப்படிப்பட்ட ஜனங்கள் விடுவிக்கப்பட வேண்டியவர்கள். அதனாலதான் எனக்கு ஆராதனை செய்ய என் குமாரனை அனுப்பிவிடு என்று கட்டளையிடுகிறேன் என்று கர்த்தர் சொன்னார். பாவ அடிமைத்தனத்திலிருந்து நம்மை மீட்டு எடுப்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து நம்மை மீட்டெடுத்தார். தேவனை தொழுது கொள்ள முடியாதபடிக்கு காணப்படுகிற நுகங்கள், கட்டுகள் அறுக்கப்பட வேண்டும். சத்துருடைய கிரியைகளிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். அடிமைத்தனத்தில் இருக்கிறோமா?
விடுதலை அடைந்து இருக்கிறோமா? யோசித்து பார்ப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற சத்துருவின் வல்லமையிலிருந்து நாங்கள் விடுவிக்கப்படவும், உம்மை தொழுது கொள்ள முடியாதபடி காணப்படுகிற தடைகள் யாவையும் நீக்கி உம்முடைய பிள்ளைகளாக உம்முடைய விருப்பத்தின்படி செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் கூட உம்மை நேசிக்கவும், உம்முடைய விருப்பத்தின்படி நாங்கள் செய்து உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணித்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.